Hi friends, welcome to S Monis Diary. வாழைத்தண்டு கடலைப்பருப்பு கூட்டு எப்படி ஹெல்த்தியாக செய்ய போகிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முத முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே தட்டிடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி அதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு வாழைத்தண்டு பொடி பொடியாக நறுக்கி அதில் வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் வாழைத்தண்டு கருத்துறாமல் இருக்கும். இப்போ நம்ம செய்கிறதுக்கு 4 ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் கொஞ்சோண்டு உளுந்து போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ 4 சிகப்பு மிளகாய் கொஞ்சம் சிவக்கிற அளவுக்கு கொஞ்சம் வறுத்துக்கலாம். வதக்கிட்டு தேவையான அளவுக்கு பெருங்காயம் 2 பிஞ்சு சேர்த்துக்கலாம். போட்டுட்டு 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டு இதோட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு 4 பல்லு பூண்டு இடித்து சேர்த்துருக்கேன். அதோட தேவையான அளவுக்கு கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம், அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். ஆல்ரெடி நம்ம வாழைத்தண்டு நறுக்கி போடையில் அரை ஸ்பூன் நம்ம வந்து போட்டு வச்சுருக்கோம். அதனால் இப்போ தாளிக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கினா போதும். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஓப்பன் பண்ணோம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி தெளிச்சுக்கணும். இல்லாட்டி அடியில் கொஞ்சம் பிடிச்சிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ லேசாக தண்ணி தெளித்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ வாழைத்தண்டு வந்து 70% நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ ஆல்ரெடி நம்ம ஒரு கை கடலைப்பருப்பு 5 விசிலு குக்கரில் வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இதிலோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி கிண்டி விட்டுட்டு ஒரு 8 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணி ஓப்பன் பண்ணால் ரெடி ஆயிரும். இதுக்கு நம்ம லாஸ்ட்டில் தேவைன்னா கூட நம்ம கொஞ்சோண்டு தேங்காய் பூ கூட திருவி போட்டுக்கலாம். இஷ்டம் உள்ளவங்க போட்டுக்கோங்க, இஷ்டம் இல்லாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ சுவையான ஹெல்த்தியான வாழைத்தண்டு கடலைப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே ப்ராசஸில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பூண்டு பெருங்காயெல்லாம் போட்டு செய்கிறனால கேஸ் ப்ராப்ளமும் உண்டாகாது. ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
சுவையான வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் இதுதான் முத தடவையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே தட்டிடுங்க. அதுக்கப்புறம் நான் போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends, take care. Thank you for வாட்சிங்.